நோய் இருக்கா இல்லையா, இது நார்மலா அப்நார்மலா கண்டுபிடிப்பதற்கு இது ஒரு முக்கியமான பரீட்சை. இதன் மூலமாக நம்ம வந்து நிமோனியாவா, நுரையீரலுடைய பணிகள் எப்படி வேலை செய்யுது, நுரையீரலுடைய செயல்பாடு. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் வந்து நுரையீரலியல் சிறப்பு மருத்துவர் டாக்டர் எஸ் ஜெயராமன். இன்றைக்கு எபிசோடில் நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா நுரையீரல் நலத்தை பற்றிய அறிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான பரிசோதனைகள். இந்த நுரையீரல் நலம் பரிசோதனைகள், நுரையீரல் வந்து நல்லா வேலை செய்யுதா இல்லை சரியாக வேலை செய்யலையா அப்படின்னு எப்படி பார்க்குறது அப்படின்னா, ஒரு அடிப்படையான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நுரையீரலுடைய செஸ்ட் எக்ஸ்ரே, அதில் நமக்கு தெரியும் அந்த நுரையீரலுடைய உடற்கூறு எப்படி இருக்குது, அனாட்டமின்னு சொல்லுவோம். அந்த லங்ஸுடைய அனாட்டமி எப்படி இருக்குது, நார்மலாக இருக்கா அதில் அப்நார்மலாக இருக்கான்னு நமக்கு ஸ்ட்ரக்சரலாக பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது ஒரு முக்கியமான பரீட்சை. இதன் மூலமாக நம்ம வந்து நிமோனியாவா, டிபியா, கேன்சரா, இல்லை மூச்சுக்குள் விரிஞ்சிருக்கா, சிஓபிடிங்கிற வியாதி இருக்கா அப்படின்னு எல்லாம் தெளிவாக நமக்கு அனட்டாமிக்கலாக நமக்கு வந்து எக்ஸ்ரே மூலமாக தெரிந்து கொள்ளலாம். நுரையீரலுடைய பணிகள் எப்படி வேலை செய்யுது, நுரையீரலுடைய செயல்பாடு, செயல்திறன் அப்படிமோ. அந்த செயல்திறனுக்கு பார்த்தீங்கன்னா பிஎஃப்டி, பல்மனரி ஃபங்க்ஷன் டெஸ்ட், அதாவது ஸ்பைரோமெட்ரி அப்படிங்கிற டெஸ்ட் இருக்குது. இதன் மூலமாக நுரையீரல் ஒருத்தருக்கு வந்து அப்ஸ்ட்ரக்டிவ் டிசீஸ் இல்லைன்னா ரெஸ்ட்ரிக்டிவ் டிசீஸ். அப்ஸ்ட்ரக்ஷன்னா மூச்சுக்குள் சுருக்க வியாதி, ரெஸ்ட்ரிக்ஷன்னா மூச்சு அதாவது நுரையீரலுடைய நெருக்க வியாதி, ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிமோ. இதில் ரெண்டு வியாதியில் எது வந்து இருக்கு நம்மளுக்கு, ஆஸ்மா, சிஓபிடி போன்ற வியாதி இருக்கா, இல்லை டிபி, ஃபைப்ரோசிஸ் போன்ற வியாதி இருக்கா அப்படின்னு நுரையீரல் செயல்பாடு வச்சு நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். இதில் நமக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் மேலே நமக்கு சிடி ஸ்கேன் அப்படிங்கிற பரிசோதனையில் இது வந்து புற்றுநோயா இல்லையா அப்படிங்கிறது தெரிய வரும். அதை உறுதி செய்வதற்கு வேண்டிய பரீட்சைன்னு பார்த்தீங்கன்னா மூச்சுக்குழல் உள்நோக்கி பரிசோதனை என்று சொல்லுவோம். அது வந்து பிராங்கோஸ்கோபி, அது வந்து it's type of lung எண்டோஸ்கோப்பின்னு சொல்லுவோம். இந்த நுரையீரல் உள்நோக்கி பரிசோதனையில் தெள்ள தெளிவாக எந்த ஒரு இடத்துலையும் நுரையீரலில் கட்டிகள், கேன்சர் மாதிரி இருந்தாலும் அதை நம்ம டிஷ்யூ எக்ஸாமினேஷன், டிஷ்யூ பயாப்சி எடுத்து செய்து கொள்ளும் பட்சத்தில் இது வந்து புற்றுநோயா, காசநோயா, இல்லை வேறு பினைன் கட்டிகள் இருக்கா அப்படின்னு தெள்ள தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே இந்த நுரையீரல் நல செயல்பாடுகளை கண்டறிவதற்கு, நோய் இருக்கா இல்லையா, இது நார்மலா அப்நார்மலாக கண்டுபிடிப்பதற்கு செஸ்ட் எக்ஸ்ரே, பிஎஃப்டிங்கிற நுரையீரல் செயல்திறன் டெஸ்ட்டு, தேவைப்படும் பட்சத்தில் சிடி ஸ்கேன் பரிசோதனை, பிராங்கோஸ்கோபி பரிசோதனை, இதெல்லாம் ஒரு முக்கியமான பரிசோதனை. இது மட்டும் இல்லாமல் பேசிக் பிளட் டெஸ்ட், ரத்த பரிசோதனையிலேயே கம்ப்ளீட் பிளட் கவுண்ட்லேயே எங்களுக்கு தெரிய வரும் இதில் வந்து அலர்ஜி இருக்கா, இன்ஃபெக்ஷன் இருக்கா, இயோசினோஃபில் கவுண்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு பேசிக் நுரையீரலுடைய அடிப்படை பரிசோதனைகள், நுரையீரல் நலத்தை பற்றிய பரிசோதனைகள். இந்த எபிசோடில் நம்ம நுரையீரல் நல பரிசோதனைகளை பற்றி நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த எபிசோடில் நுரையீரல் நலம் பற்றிய வேற ஒரு டாபிக் மூலமாக நான் உங்களை சந்திக்கிறேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.